ஜெர்மனியில் கார் பந்தய சாகச வீரர் ஜாகுவார் கார் ஒன்றை வேகமாக செங்குத்தாக செலுத்தி உலக சாதனை படைத்துள்ளார். ஜெர்மனியைச் சேர்ந்த டெரி கிராண்ட் என்ற கார் பந்தய சாகச வீரர் உலக சாதனை படைக்க வேண்டும் என்று 2 மாதம் தீவிர பயிற்சியில் ஈடுபட்டார். தீவிர பயிற்சிக்கு பின்னர் ஜெர்மனி தலைநகர் பிராங்க்ஃபர்ட்டில் உள்ள குதிரை பந்தய மைதானத்தில் அமைக்கப்பட்டிருந்த ரோலர் ஹாஸ்டில் 19.8 மீட்டர் உயரத்தில் நேர் செங்குத்தாகவும் 360 டிகிரி கோணத்தில் பக்கவாட்டிலும் ஜாகுவார் காரை அதிவேகமாக இயக்கி சாதனை படைத்துள்ளார். இவருடைய சாதனையை ஏராளமானோர் வியப்புடன் கண்டுகளித்தனர். கின்னஸ் சாதனை அமைப்பு இவரின் சாதனையை பாராட்டியதுடன் அதற்காக சான்றிதழையும் வழங்கி கௌரவித்தது.